ஹாய் ஸ்டூடெண்ட், டிஎன்பிஎஸ்சியில் பொதுத்தமிழை குறித்திய நூறு கொஸ்டின் வ கொடுப்பாங்கங்க. அதில் முக்கியமாக தமிழ் இலக்கியம் இடம்பெற்றிருக்கு. இன்றைக்கி அதை தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ் இலக்கியம். தமிழ் இலக்கியம் சங்ககாலத்தில் தோன்றிய இலக்கியம், அதனால் இது சங்க இலக்கியம் ஆகும். தமிழ் இலக்கியம் அல்ல மற்றும் சங்க இலக்கியம் இரண்டும் ஒன்று தான். அதை வந்து வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, இதை நான் வந்து இங்கே குறிப்பிடலை, நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க நான் சொல்லும்போது. சங்க இலக்கியங்களுடைய வேறு பெயர்கள்: சங்க இலக்கியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் மேல்கணக்கு நூல்கள், வீரயுக பாடல்கள், திணை இலக்கியங்கள், சான்றோர் செய்யுள் மற்றும் மக்கள் இலக்கியம். இதுதான் வந்து சங்க இலக்கியத்தையுடைய வேறு பெயர்கள். ஃபஸ்ட்டு சங்ககாலம். சங்ககாலம் கிமு மூன்று இலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை தொடர்ந்திருக்கு. சங்கம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியது மணிமேகலை நூல்தான். சங்கம்ன்ற சொல்லை அறிமுகப்படுத்திய நூல் எதுன்னா மணிமேகலை நூல். அதனுடைய ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். இந்த சீத்தலை சாத்தனார் தான் சங்கம் என்ற சொல்லை மணிமேகலை நூலில் அறிமுகம் செய்தவர். அடுத்தது பன்னிரு திருமுறைகளில் சங்கம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். அந்த பாடல் வரிகள் இங்கே இருக்கு பாருங்க. நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நன்கனக கீழ் தருமிக்கு அருளினோம் கான். இது வந்து திருநாவுக்கரசர் எழுதின திருப்பத்தூர் தாண்டகம் அந்த நூலில் இருக்க இரண்டு பாடல் வரிகள் தான். இதில் பாருங்க, சங்கம் அப்படின்னு இடம்பெற்றிருக்கு, சங்கம்னு இடம்பெற்றிருக்கு. இதுதான் வந்து பன்னிரு திருமுறைகளில் இடம்பெற்றிருக்கு. அது யார் இந்த நூலை எழுதுனதுன்னா திருநாவுக்கரசர். அவருக்கு பூ அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது தாண்டக வேந்தர். இந்த பாடல் வரிகளில் இந்த கனகா அப்படி கனக அப்படிங்கிறது ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பொன், இதனுடைய மீனிங் பொன். நெக்ஸ்ட்டு சங்கம் விரிவாக குறிப்பிடும் நூல். சங்கம் அப்படிங்கிறத விரிவாக குறிப்பிடுற நூல் எதுன்னா இறையனார் களவியல் உரை. சங்கம் விரிவாக குறிப்பிடும் நூல் இறையனார் களவ களவியல் உரை. இது எட்டாம் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதுக்கப்புறம் மூன்று சங்கங்களில் இருந்து நூ மூன்று சங்கங்களை நூ நூலில் கொண்டு வந்தவர் நூலாக கருதப்படுவது அகத்தியம். மூன்று சங்கங்களை கொண்ட நூலாக கருதப்படுவது அகத்தியம். அதில் தென்மதுரை முதல் சங்கம், கபாடபுரம் இடைச்சங்கம், தற்போதைய மதுரை கடைச்சங்கம். இந்த மூன்று சங்கங்களை குறித்த நூல் எதுனா அகத்தியம். அது அகத்தியர் எழுதினது. அவருடைய சீடர்கள் பன்னிரெண்டு பேர். அதில் தொல்காப்பியர் முதல் சீடர். அவருடைய தொல்காப்பியருடைய இயற்பெயர் தீரன் துமாக்கினி.
மூன்று சங்கங்களில் இடம்பெற்ற நூல் எதுன்னா அகத்தியம். பத்தாம் நூற்றாண்டில் சின்னமனூர் செப்பேடு சங்கம் பற்றி கூறுகிறது. பத்தாம் நூற்றாண்டில் எழுது வந்த சின்னமனூர் செப்பேடு, அந்த செப்பேடு சங்கம் பற்றி கூறுகிறது. அந்த வரிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாபாரதம் தமிழ் படுத்து மதுராபுரி சங்கம் வைத்து. இது வந்து சின்னமலை செப்பேடுல இருக்கிற இந்த வார்த்தை, இந்த லைன் வந்து சின்னமலை செப்பேடுல இடம்பெற்றிருக்கு. இது சங்கத்தை பற்றி கூறுகிறது. அடுத்தது தொல்காப்பிய பாடல்கள் டோட்டலாக ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று. அதில் மூன்று அதிகாரம், இருபத்தேழு இயல்கள் உள்ளன. அடுத்தது எட்டு தொகை. எட்டு தொகை நூல்களை பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள்ல இருந்து குரூப் ஃபோரில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு கொஸ்டின் வந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். எட்டு தொகை நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்ற இத்திறந்த எட்டு தொகை. இதெல்லாம் எட்டு தொகை நூல்கள். குரூப் ஃபோரில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எட்டு தொகையில் முதல்ல தொடங்கப்படுகிற நூல் எதுன்னு கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், அது நற்றிணை. அதுக்கப்புறம் இதில் அகமும் புறமும் இரண்டும் கலந்த நூல் எதுன்னா இது பரிபாடல். அகம் புறம் ரெண்டுமே இருக்கிற நூல் பரிபாடல். இந்த புறநானூறு உவேசா பதிப்பித்திருக்காரு. அது எப்போனா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்கு. இது குட்டி குட்டியாக தான் எழுதியிருப்பேன், நான் கிளாஸ் எடுக்கும் போது பார்க்கும்போது எழுதுனது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் இன்னும் அநேக ஸ்டூடெண்ட்டுகளுக்கு இந்த வீடியோ போய் சேரும். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எட்டு தொகை நூலை முதன் முதலில் பதிக்கப்பட்ட நூல். எட்டு தொகை நூல்கள் இருக்குல்ல, அதில் முதல் முதலாக எந்த நூல் பதிக்கப்பட்ட நூல் அப்படின்னா குறுந்தொகை. அது எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பதிப்பித்தவர் யாரு? அந்த குறுந்தொகையை பதிப்பித்தவர் யாருன்னா திருக்கண்ணாபுரம் திருமாளிகை சௌரி பெருமாள் அரங்கனார். திருக்கண்ணாபுரம் திருமாளிகை சௌரி பெருமாள் அரங்கனார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல குறுந்தொகை நூலை பதிப்பித்தார். முதல் முதல்ல எட்டு தொகை நூல்களில் பதிக்க பதிப்பிக்கப்பட்ட நூல் எதுன்னா குறுந்தொகை. நெக்ஸ்ட், பெயரை குறிப்பிடாமல் தலைவன் தலைவி இவரின் அன்பு வாழ்க்கையை குறிப்பிடுவது அகநூல்கள். அகநூல்கள் என்னன்னா சாரி அகநூல்கள் என்னன்னா பெயரை குறிப்பிடாமல் தலைவன் தலைவி இவரின் அன்பு வாழ்க்கையை குறிப்பிடுவது தான் அகநூல்கள். அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, அகநானூறு. அகநானூறுடைய வேறு பெயர்கள் இப்படி சொல்வாங்க: அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை. இதெல்லாம் வந்து அகநானூறை குறிப்பிடுகிறது. அடுத்தது புறம், புறப்பாட்டு, தமிழ் தமிழரின் கருவூலம், தமிழரின் பண்பாட்டு வாழ்வு களஞ்சியம், இதெல்லாம் இப்படியெல்லாம் குறிப்பிடுகிற புகழ்ந்து குறிப்பிடுகிற நூல் எதுன்னா புறநானூறு. புறம், புறப்பாட்டு, தமிழரின் கருவூலம், தமிழரின் பண்பாட்டு வாழ்வு களஞ்சியம் அப்படின்னு குறிப்பிடுகிற நூல் எதுன்னா புறநானூறு.
நெக்ஸ்ட்டு எட்டு தொகை நூல்கள் சேர வரலாற்று பெட்டகம், எட்டு சேர மன்னர்களுடைய வரலாற்றை சொல்லுகிற நூல் எது, குறிப்பிடுகிற நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. எட்டு தொகை நூல்களில் சேர மன்னர்களின் வரலாற்று பெட்டகமாய் திகழுகிற எட்டு சேர மன்னர்களுடைய வரலாற்று பெட்டகமாய் குறிப்பிடப்படும் நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட்டு பொருள் பொருட்கலவை நூல், அதாவது பொருட்கலவை நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பரிபாடல். அகலக்கவி, அகலக்கவி என்று குறிப்பிடப்படும் நூல் எதுனா குண்டலகேசி. ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட் எட்டு தொகை நூல்களின் பண்பாட்டு கூறுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரீகர். இது வந்து நற்றிணை பாடல் வரிகள். பெயர் கண்டும் நஞ்சுண்டு அமைவர் தயக்கத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். இது குறள் ஐநூற்றி எண்பது கண்ணோட்டம் அதிகாரம். இது வந்து திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு நூல். இது என்ன நூல்னா திருக்குறள், குறள் ஐநூற்றி எண்பது கண்ணோட்டம் அதிகாரம். குட ஓலை முறை, வடநாட்டு மன்னர் பற்றிய செய்தி, நந்தர் வடுகர் மோரியர் படையெடுப்பு பற்றி கூறும் நூல் அகநானூறு. இதெல்லாம் நல்லா இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. முதுகுடி பிறந்த பெண்ணின் வீரம் சாரி முதுகுடி பிறந்த பெண்ணின் வீரம் மூதின் முல்லை அப்படிங்கிற நூல் தான் இது. வந்து மாச ஓக்கூர் மாசாத்தியார் எழுதினது. இது புறநானூறுல இடம்பெற்றிருக்கு. ஏறு தழுவுதலை பற்றி கூறும் நூல் கலித்தொகை. இந்திர விழா, கார்த்திகை விழா, இந்த விழாக்களை எல்லாம் சொல்லுகிற நூல் எதுன்னா ஐங்குறு நூறு. நூறுரூவா இருந் ஐநூறு ரூபாய் இருந்தால் விழாக்களுக்கெல்லாம் போய் வரலாம் அப்படின்னு ஒரு லிங்க் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஐங்குறு நூறு, இந்திர விழா கார்த்திகை விழா பற்றி கூறும் நூல் எதுனா ஐங்குறு நூறு. ஐநூறு ரூபாய் இருந்தால் விழாக்களுக்கெல்லாம் சென்று வரலாம் அப்படின்னு ஒரு குட்டியாக ஒரு டிப்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் தோற்றம் பற்றி கூறும் நூல் பரிபாடல். உலகின் தோற்றம் பற்றி கூறும் நூல் பரிபாடல். நெக்ஸ்ட்டு அரசர் புலவரின் உறவு நிலை, நட்பு நிலை, ஆட்சி முறை கூறும் நூல் எதுனா புறநானூறு. அரசர் புலவரின் உறவு நிலை, நட்பு நிலை, ஆட்சி முறை கூறும் நூல் புறநானூறு.
ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் இசையோடு பாட ஏதுவாக வண்ணம், தூக்கு துறை, தூக்கு துறை ஆகியவை கூறும் நூல். ஒவ்வொரு பாடலிலும் இறுதியிலும் இசையோடு பாட ஏதுவாக வண்ணம், தூக்கு, துறை ஆகியவை கூறும் நூல் பதிற்று பத்து. நெக்ஸ்ட் பாருங்க, பதிகம் அதாவது பத்து பாடல் எனும் செய்யுள் அமைப்பில் பாடப்பெற்ற நூல் பதிற்று பத்து. பதிகம் எனும் செய்யுள் அமைப்பில் பாடப்பெற்ற நூல் பதிற்று பத்து. ஒவ்வொரு பாடலின் இறுதியில் இணை, பண், பண் வகுத்தோர், பண் வகுத்தோர் பெயர் நூ பெயர் இடம்பெறும் நூல் பரிபாடல். ஒவ்வொரு பாடலின் இறுதியில் இணை, பண், பண் வகுத்தோர் பெயர் இடம்பெற்ற நூல் பரிபாடல். ஐவர் கடன் பற்றி உணர்த்தும் நூல் எதுனா புறநானூறு. ஐவர் கடன் பற்றி உணர்த்தும் நூல் புறநானூறு. ஐவர் கடன் பற்றி உணர்த்தும் நூல் புறநானூறு. இதன் ஆசிரியர், இது எழுதுனது வந்து பொன்முடியார். கடன்னா பொண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் புறநானூறு, ஆசிரியர் பொன்முடியார். கெல்லேற்று கொடஞ்சுவானே மறுமையும் புல்லாலே ஆய மகள், இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. இது ஏறு தழுவுதலை பத்தி தான் இந்த வரிகள் சொல்லுது. கெல்லேற்று கொடஞ்சுவானே மறுமையும் புல்லாலே ஆய மகள், இந்த லைன் வர நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை. இது ஏறு தழுவுதலை பத்தி சொல்லியிருக்கு. புராண கதைகளை மிகுதியாக கூறும் நூல் பரிபாடல். இப்ப நாம எட்டு தொகை நூல்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம் ஸ்டூடெண்ட். புறநானூறு கதைகளை மிகுதியாக கூறும் நூல் என்னன்னா பரிபாடல். மகாபாரத கதைகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னா கலித்தொகை. மகாபாரத கதைகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. சங்ககால மக்களின் உணவு, உடை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் பற்றி உணர்த்தும் நூல் ஐங்குறுநூறு. சங்ககால மக்களின் உணவு, உடை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் பற்றி உணர்த்தும் நூல் ஐங்குறுநூறு. சமய வாழ்வை பற்றி கூறும் நூல் பரிபாடல். சமய வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் பரிபாடல். பல பாண்டிய மன்னர்கள் பற்றி கூறும் நூல் ஐங்குறுநூறு. பல பாண்டிய மன்னர்கள் பற்றி கூறும் நூல் ஐங்குறுநூறு. அரசர் புலவர் பாரி கபிலர் நண்பர்களாக இருந்த அரசர்களும் புலவர்களும். பாரியும் கபிலரும் நண்பர்களாக இருந்தாங்க. பேகம் பரணர் நண்பர்களாக இருந்தார். வரலாற்று புலவர் பரணருக்கு இன்னொரு பேர் வரலாற்று புலவர். சிறப்பு பெயர் வந்து வரலாற்று புலவர். தமிழில் அதிக வரலாற்று செயல்களை பொதிந்து பாடுவதில் வல்லவர். தமிழில் அதிக வரலாற்று செயல்களை பொதித்து பாடுவதில் வல்லவர் யாருன்னா பரணர் தான். அவருக்கு வரலாற்று புலவருங்கிற சிறப்பு பெயர் உண்டு. அதியமானும் ஔவையாரும் நண்பர்கள். நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி கோவூர் கிழாரும் நண்பர்கள்.
பாண்டிய நெடுஞ்செழியன், மாங்குடி மருதனார், மதுரை காஞ்சி எழுதினவர் மாங்குடி மருதனார், பாண்டிய நெடுஞ்செழியனும் நண்பர்கள். குமணன் பெருஞ்சித்திரனாரும் நண்பர்கள். கோப்பெரு சோழன், பிசிராந்தையார் நண்பர்கள். ஸ்டூடெண்ட், இந்த குமணன் இவருக்கு சிறப்பு பெயர் இருக்கு. தமிழுக்கு தலையை தந்தவர் குமணவள்ளல். தமிழுக்கு தலையை தந்தவர் குமணவள்ளல். ஸ்டூடெண்ட், நூல்கள் எட்டு தொகை நூல்கள் தொகுத்தவர், தொகுப்பித்தவர், பாடல் எண்ணிக்கைகள், பாடல்கள் எண்ணிக்கை, பாடிய புலவர்கள், இந்த அட்டவணை மாதிரி எழுதி வச்சிருக்கேன். இது ஒவ்வொன்றா நான் படிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நூல்கள் ஃபஸ்ட்டு நற்றிணை, எட்டு தொகையில் நூலில் ஃபஸ்ட்டு நற்றிணை. அது தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. இப்படி கூட கேட்கலாம், நற்றிணை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. எப்படி வேணாலும் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக படிச்சுக்கோங்க. பாடல்கள் எண்ணிக்கை நானூறு பாடல்கள். பாடிய புலவர்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள் பாடியிருக்காங்க. எதனா நற்றிணைய. நெக்ஸ்ட் இரண்டாவது குறுந்தொகை பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவரும் பூரிக்கோ தான். குறுந்தொகையில் நானூற்றி ஒரு பாடல்கள் இருக்கு. பாடிய புலவர்கள் இரநூத்தி ஐந்து புலவர்கள். நெக்ஸ்ட் ஐ நெக்ஸ்ட் ஐங்குறு நூறு தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவரும் பூரிக்கோ தான். ஐங்குறு நூறில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் நானூற்றி ஒன்று, பாடிய புலவர்கள் இரநூத்தி ஐந்து. அடுத்தது பதிற்று ஐங்குறு நூறு பலதுறை முற்றிய கூடலூர் கிழார். இதுதான் இவர் தான் தொகுத்தவர். தொகுப்பித்தவர் யானைக்கட் சேய் மாந்தன் சேரல் இரும்பொறை. ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. ஐங்குறு நூறில் இடம்பெற்றிருக்கிற பாடல்களின் எண்ணிக்கை ஐநூறு, ஐந்து புலவர்களால் பாடப்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் பதிற்று பத்து தொகுத்தவர் தெரியாது, தொகுப்பித்தவர் தெரியாது. நூறு பாடல்கள் இருக்கு, எண்பது பாடல்கள் தான் கிடைத்துள்ளது. நூ பத்து பாடல்கள் வீதமாக எட்டு புலவர்கள் எழுதியிருக்காங்க, இந்த பாடலை பாடியிருக்காங்க. நெக்ஸ்ட் அகநானூறு தொகுத்தவர் உரித்திரச் சம்மர், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாடல்கள் நானூறு, நூற்றி நாற்பத்தி ஐந்து புலவர்கள் பாடியுள்ளனர். நெக்ஸ்ட் புறநானூறு. புறநானூறு தொகுத்தவர் தெரியாது, தொகுப்பித்தவரும் தெரியாது. மொத்தம் டோட்டலாக நான்கு நானூறு பாடல்கள் இருக்குது புறநானூரில். நூற்றி ஐம்பத்தி ஏழு புலவர்கள் பாடியுள்ளனர். நெக்ஸ்ட் கலித்தொகை, அது நல்லத்துவனார் தொகுத்தவர். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லத்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. நூற்றி ஐம்பது பாடல்கள்.
நெக்ஸ்ட்டு கலித்தொகை. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லத்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. கலித்தொகையில் மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. ஐந்து புலவர்களால் பாடப்பெற்றிருக்கு. அடுத்தது பரிபாடல். தொகுத்தவர் தெரியாது, தொகுப்பித்தவரும் தெரியாது. எழுபது பாடல்கள் இருக்குது. இதில் இருபத்தி இரண்டு பாடல்கள் மட்டும்தான் பரிபாடலில் நமக்கு கிடைச்சிருக்கு. இது பதிமூணு புலவர்களால் எழுதப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடையேழு வள்ளல்கள், குறுநில மன்னர்களை பற்றி பார்க்கலாம். கடையேழு வள்ளல்கள் ஆட்சி பகுதி, கொடை, அவர்களுடைய கொடை சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பேகம், ஆவின்குடி பழனி, ஆட்சி பகுதி பழனி. மயிலுக்கு போர்வை தந்தவர், அவருடைய கொடை சிறப்பு. செகண்ட் பாரி, பரம்புமலை, சிவகங்கை அருகே பிரான்மலை. சேர சோழ பாண்டியர் கூட்டுப்படையார் தோற்கடிக்கப்பட்டவர் இவர். மலையமான் திருமுடிக்காரி, தஞ்சை, இரவலர்களுக்கு குதிரை அளித்தவர். ஓரி, வல்வில் ஓரி சிறப்பு பெயர். த இவர் வந்து நாமக்கல் கொல்லிமலை கூத்தருக்கு நாடு கொடுத்தவர். நெக்ஸ்ட் அதியமான், தர்மபுரி தகடூர், ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்தவர். ஆய் அண்டிரன், பொதிகை மலை, அகத்தியர் மலை குற்றாலம். நாடி வந்தவர்களுக்கு நாடு வழங்கியவர் யாருன்னா ஆய் அண்டிரன். நீலமணியையும் நாகம் கொண்ட கலிங்கம் சிவனுக்கு அளித்தவரும் இவருதான். நெக்ஸ்ட் ஏழாவது நல்லி, சிறப்பு லகரம் வரணும் அதுக்கு. நவிரமலை, நளிமலை, ஊட்டி, நெடுங்கோட்டு மலை. மனதில் உள்ளதை மறைக்காமல் கூறி வந்தவர்களுக்கு வந்தவர்களை நகைக்கச் செய்து இல்லத்துக்கு பொ இல்லறத்துக்கு பொருள் இல்லறத்திற்கு பொருள் கொடுத்தவர் கொடுத்தவர். ஸ்டூடெண்ட், இதுவரைக்கும் எட்டு தொகை நூல்களும் அதனுடைய சிறப்புகளும் அதனுடைய குறிப்புகளும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பத்து பாட்டு பார்க்கலாம். நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.